ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மளுடைய Pan card மற்றும் Aadhaar கார்டை எப்படி இணைப்பது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சப்போஸ் ஆல்ரெடி இணைஞ்சு தான் இருந்ததுன்னா அது இணைஞ்சு தான் இருக்கா அப்படிங்கிற ஸ்டேட்டஸையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இனி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எதுக்கு பார்த்தாலும் Aadhaar card மற்றும் Pan card ரொம்பவுமே அவசியமாக இருக்குது. Aadhaar card மற்றும் Pan card கண்டிப்பாக இணைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி வர காலகட்டத்தில் இப்படி இணைந்திருக்கான்னு சிவியராக செக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய Aadhaar card மற்றும் Pan card இணைந்திருக்கா இல்லையா, இணையலை அப்படின்னா உடனடியாக நம்ம வந்து இணைக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எப்படி அந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அப்படி செக் பண்ணும்போது லிங்க் ஆகலை அப்படின்னா எப்படி இணைக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் டூ மினிட்ஸ் வேலை தான், நம்மளே Pan card மற்றும் Aadhaar கார்டை இணைச்சிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைல் ஃபோனில் க்ரோம்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா மேலே த்ரீ டாட் இருக்கும். அதில் டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு மாற்றிக்கோங்க. அதில் போயிட்டு கூகுளில் போய் டைப் பண்ணிக்கோங்க. இ ஃபைலிங் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். அப்படி சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி வெப்சைட் ஓப்பன் ஆகும். இ ஃபைலிங் இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிற வெப்சைட் ஓப்பன் ஆகும். கீழே வந்து ஆரஞ்சு கலரில் ஹோம் ஸ்க்ரீன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து போயிடும். அதுக்கப்புறம் லிங்க் ஆதார்னு அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், கிளிக் ஹியர்னு சொல்லிட்டு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது டு வியூ the status அப்படின்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணி பார்க்குறதுனால தான் நம்மளோட ஸ்டேட்டஸ் Aadhaar card லிங்க் பண்ணியிருக்கோமா, PAN card Aadhaar card link பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ வந்து நம்ம Pan card வந்து டைப் பண்ணிக்கலாம். லிங்க் பண்ணுறதுக்காக டைப் பண்ணிக்கலாம். Pan card number type பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் Aadhaar நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. நேம் ஆஸ் பர் ஆதார்னு கொடுத்துருக்காங்க. Aadhaar கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நேம் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேப்சா, இந்த இடத்துல ஐ ஐ க்ரீன் இருக்கு இல்லையா, அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. கேப்சா கோடுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மேலே இருக்க அதே நம்பர்ஸ் அதே மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு லிங்க் ஆதார்னு கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்ம Aadhaar card Pan card வந்து இணைச்சாச்சு. இணைச்சதுக்கப்புறம் your PAN is linked to Aadhaar number அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸ் ஓப்பன் ஆயிரும். இவ்வளோதாங்க, டூ மினிட்ஸில் நம்ம Pan card Aadhaar கார்டையும் இணைச்சிடலாம். Thank you for வாட்சிங்.